ஒரு பொருள் நம்ம கையில இருக்கும் போது அதோட மதிப்பு நமக்கு தெரியாது. ஆனா அதே பொருள் இன்னொருத்தர் கைக்கு போகும்போது தான் அதோட மதிப்பே நமக்கு புரியும். இப்போ நீ அந்த மனநிலைமையில தான் இருக்க. திரும்பவும் சொல்றேன், வர 24ஆம் தேதி நமக்கு வாய்தா. ஒழுங்கா மியூச்சுவல் கன்சென்ட்டுக்கு ஒத்துக்கோ. அதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. ஆமா, அன்னைக்கு இன்னும் பெருசா சபதம் விட்டுட்டு வந்தியே, கழட்டின தலையை திரும்ப கட்ட வைப்பேன்னு. இந்த ஜென்மத்துல அது நடக்கவே நடக்காது. அதனால நீ ஒழுங்கா கோர்ட்டுக்கு வரதா உனக்கு நல்லது. திரும்ப திரும்ப சொல்றேன், நீ மயில தப்பானோன்னு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணாத. ஏன்னா நீ என்னதான் சொன்னாலும் சத்தியமா நான் நம்ப போறதே இல்லை. அப்புறம் இதோ இருக்கானே இவன் ஒரு பொறுக்கி, இந்த மாதிரி பொறுக்கிங்களோட சேரதெல்லாம் நிறுத்திக்கோ, புரியுதா? நான் வர்றேன்.
அழறியா? நல்லா அழு. பொடி முட்டாளா நீ? நீ வேணும் வேணும்னு தேடி ஓடினப்பெல்லாம் உன்னை உதறிட்டு ஓடினவன் இப்ப தானே தேடி வந்து உங்ககிட்ட விளக்கம் கேக்குறான். சொல்ல வேண்டியது தானே, மகிழா தான் ஸ்டீவ் வேணும்னு என்ன தேடி வந்து மிரட்டினான்னு. வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருந்த?
அவரை நம்ப மாட்டாரு. அவர் பேசுனதை நீயும் தானே கேட்டுட்டு இருந்த. அவர் அந்த மகிழா மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காருன்னு புரியல.
நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். அதுக்காக சொல்லாம இருந்துட முடியுமா?
எந்த ஆதாரத்தை வச்சு மகிழா பேசுனது உண்மைன்னு சொல்றது?
உண்மைக்கு ஆதாரம் தேவையில்லை. மனசுல இருந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் உண்மைதான். அத உன் புருஷன் நம்புறா நம்பாத போறான். உன்னோட விளக்கத்தை நீ சொல்லி இருக்கணும். நீ மௌனமா இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் தப்பு உன் மேலதான் இருக்குமோன்னு தோணும்.
உனக்கு புரிய மாட்டேங்குது விக்ருதி. நீயும் என்னையே தப்பு சொல்றப்பார்.
ஐயோ, நான் உன்னை தப்பு சொல்லல, நீ ஜெயிக்கிறதுக்கான வழியதான் சொல்றேன். இப்பெல்லாம் யார் அதிகமா பேசுறாங்களோ அவங்களதான் நல்லவங்களோன்னு இந்த சமுதாயம் நம்ப ஆரம்பிச்சிருச்சு. நம்மள பத்தி நாமளே விளக்கம் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப கிடைச்ச சந்தர்ப்பத்தை இப்படி கோட்டை விட்டுட்டு நிக்கிறியங்கிற வருத்தத்துலதான் நான் உன்னை திட்டினேன்.
உன்னை மட்டும் இல்ல, உன்ன மாதிரி இருக்கிற எந்த பொம்பளையும் திருத்தவே முடியாது.
Bhandham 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 Bhandham.
தேவையில்லாம யோசிக்கிறது வேஸ்ட் மிஸ்ஸஸ் லலிதா. எனக்கான பொருளை என்னைக்குமே எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். அதனால hello, good morning Mrs Lalitha. என்னதான் நினைச்சிட்டு இருந்தீங்க போல இருக்கு? இல்ல, எனக்கு பொற ஏறினது. இப்போ நீங்க முறைச்சு பார்க்கறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருந்தீங்கன்றது உண்மைதான் தோணுது. Am I right?
மண்ணாங்கட்டி, இப்ப என்ன வேணும்?
என்னங்க என்ன கேள்வி இது? நான் எப்போ வந்தாலும் இதே கேள்வியை மறுபடியும் மறுபடியும் கேட்டே இருக்கீங்க. ஏன், எனக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியாதா?
ப்ளீஸ் ஆனந்த், தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசி என்ன டென்ஷன் பண்ணாதீங்க. என்ன தொந்தரவு பண்ணாம விட்டுருங்களேன். உங்களால என்னால நிம்மதியா தூங்க கூட முடியல. ஏன் இப்படி டார்ச்சர் பண்றீங்க?
ரொம்ப டார்ச்சர் பண்றேனா?
ஆமா,
சரி, நான் எப்படி பேசினா அது உங்களுக்கு டார்ச்சர் இல்லாமல் இருக்கும்?
நீங்க எப்படியும் பேச வேண்டாம். தயவு செஞ்சு இனிமே இங்க வராதீங்க.
ஓகே, இப்போ என்ன, நான் வரக்கூடாது அவ்வளோதானே? சரி, நான் வரல. ஆனால் ஒன்று, தினம் உங்களோட ஹெல்த் ரிப்போர்ட்டை நீங்கள் எனக்கு தெரியப்படுத்தணும்.
ஆனந்த்,
சரி சரி, இப்போ நடக்காத பற்றிலாம் நம்ம பேச வேண்டாம். By schedule we are already late. Doctor கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம், வாங்க போகலாம்.
உங்களை யார் டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்க சொன்னது?
ம், நான் யார்கிட்டையும் கேட்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது மிஸ்ஸஸ் லலிதா. ஏன்னா எனக்கு உங்களோட ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி ரொம்ப அனிமிக்காக இருக்கீங்க. இப்போ இந்த டாக்டரை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, கன்ஃபார்மாக க்யூர் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது ஹெல்த்தில்.
நான் வரல, வர மாட்டேன், வர முடியாது.
மூணுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான் மிஸ்ஸஸ் லலிதா. ஸோ நீங்கள் வர மாட்டீங்க அப்படி தானே? உங்களை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். நான் சொன்னால் வர மாட்டீங்க, ஓகே. உங்கள் ஹஸ்பண்ட் சொன்னால் வராமையா இருப்பீங்க?
ஆனந்த், ஆனந்த் வேண்டாம்.
9841436728.
ஆனந்த், நான் சொல்றதை கேளுங்க, ஃபோன் பண்ணாதீங்க.
ஷூ ஷூ ஷூ, இங்கே போயிட்டு இருக்குங்க, பேசலன்னா தப்பாயிடும்.
ஆனந்த், ஆனந்த் please Anand.
ஆ,
Hello
hello mister Shantha, I am Anand.
Hello sir, எப்படி இருக்கீங்க?
Ah, I am fine. அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க sir.
Are you free?
ஆ, ஃப்ரீயாக தான் இருக்கேன், சொல்லுங்க sir.
அது
Hello Anand sir, hello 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 sir, ஒன்றுமே கேட்கல.
அது ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்டான். நீங்கள் பண்ணி தர முடியுமா?
கண்டிப்பாக சார், தாராளமாக பண்ணலாம். நீங்கள் எப்போன்றது சொல்லுங்க, பண்ணிடலாம்.
ஆ, thank you. அப்போ நான் ஒன்று பண்ணுறேன், டேரெக்டாக அவனே உங்ககிட்ட பேச சொல்கிறேன்.
Okay sir.
Okay, thank you.
Okay, பரவாயில்ல சார்.
Bhandham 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 Bhandham.
சேட், உங்களை நம்பி தான் சைன் பண்ணுறேன். இதில் எந்த விலகமும் இருக்கக்கூடாது.
என்ன மேன், எத்தனை வருஷமா இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எத்தனை பிஸ்னஸ் மேன் என்கிட்ட டீல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னமோ இப்படி சந்தேகப்படுறீங்களே. இந்த சேட்டுக்கிட்டே வந்தா நம்பிக்கையோட வரணும், புரியுதா? ராம் ராம். <laughs>
என்ன சேட், பணம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு?
ஆமா, இது வெறும் அட்வான்ஸ் தான்.
அட்வான்ஸ் மட்டுமா சேட்? 40% ஷேர்ஸ், அதோட மார்க்கெட் வேல்யூ இப்போ என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
<laughs> நல்லா தெரியும். அது தெரிய போய் தான் அட்வான்ஸ் மட்டும் கொடுக்கறேன்.
என்ன சொல்றீங்க எனக்கு புரியல.
செல்வா சார், தொழில்ல இந்த சேட்டு எப்பவும் நீட்டா இருப்பான். உங்க கம்பெனி ஷேருக்கு வேல்யூ இருந்துச்சு, ஒத்துக்கிறேன். ஆனா இப்ப இருக்கா? ஏன்னா உங்க ஃபேக்டரியில ஸ்ட்ரைக் நடக்குது, அதனால உங்க ஷேர்ஸ் எல்லாம் டவுன்ல போயிட்டு இருக்குது. உங்களுக்கு இப்ப நான் ஃபுல் பேமெண்ட் கொடுத்துட்டா ஒருவேளை உங்க ஷேர் வேல்யூ டவுன் ஆயிட்டா அப்புறம் ஏன் கதி?
சேட், அப்படி நடக்க சான்ஸே இல்லை. ஏன்னா எங்கள் கம்பெனி ஒரு ஃப்ளரிஷிங் கம்பெனி. அதோட மார்க்கெட் வேல்யூ எப்பவுமே டவுன் ஆகுது சேட்டு.
<laughs> ஒன்னும் ஒரு வாரம் உங்க கம்பெனில ஸ்ட்ரைக் நடந்துச்சுன்னா <laughs> உங்க ஷேர்ஸ வாங்க ஆளே இருக்க மாட்டாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
அப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லை.
அதை நிரூபிச்சுட்டு சொல்லுங்க. நான் மொத்த அமௌண்ட்டையும் இப்பயே செட்டில் பண்ணிடுறேன். சப்போஸ் நீங்க சொல்றபடி நடக்கலன்னா <laughs> நான் இம்மிடியட்டா ஷேர்ஸை கைமாத்தி விட்டுட்டு தான் உங்களுக்கு செட்டில் பண்ண வேண்டியிருக்கும். பரவாயில்லையா?
அவசரப்படாதீங்க சேட். நான் இப்பயே ஸ்டெப் எடுத்து ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ண வைக்கிறேன். கம்பெனி நல்ல நிலைமைக்கு வந்ததும் மீதி பணத்தை வாங்கிக்கிறேன்.
ஓகே, இதைத்தான் சேட்டும் விரும்புறேன்.
சரி, வரேன்.
<laughs>
என்னப்பா ஃபைல் எடுத்து வரேன்னு சொன்னீங்க, இங்கே உட்காந்துட்டு இருக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லடா சாந்தா, லேசாக தலைவலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் அப்படியே கொஞ்சம் சாஞ்சிட்டேன், அவ்வளோதான்.
சரி வாங்க, நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துடலாம்.
இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், லேசான தலைவலி தான். கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும்னு தான் படுத்துக்கிட்டு இருந்தேன். சரி நீ போய் ஃபைல் எடுத்துகிட்டு வா, நம்ம புறப்படலாம்.
லலிதா எங்கப்பா சத்தத்தையே காணோம்?
இல்லை அது வந்து நான் வரும்போது அவ
எங்க லலிதா போயிருந்த?
அது மார்க்கெட்டுக்கு போயிருந்தேங்க.